இரத்த குழாய் அடைப்பு அடைப்புனால கூடிய இருதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து இன்றைக்கி இந்தியாவில் அதிகமாக நடந்துட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இருபத்து சத இருபத்தைந்து சதவீதம் death, every one in four deaths வந்து இதய சம்பந்தப்பட்ட வியாதிகளால் வருது. அதுலேயும் இந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ், இரத்த குழாய் அடைப்புனால உள்ள இரத்த அடைப்புனால உள்ள ம இறப்பு சதவீதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு சரியான மருத்துவ முறைகள் வந்து இன்னும் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். முன்னாடி காலங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இதய அடைப்பு இருந்தாலே பைபாஸ் சர்ஜரி மட்டும்தான் தீர்வு அப்படிங்கிற காலங்கள் இருந்தது. இப்போ வந்து அந்த அதிநவீன சிகிச்சை முறை காரணங்கள்னால நியூவர் டெக்னாலஜிஸ் வந்ததுனால இப்போ வந்து நிறைய இந்த மாதிரி அடைப்புகளை வந்து நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கார்லெஸ் ட்ரீட்மெண்ட், பின்ஹோல் ப்ரொசீஜர்னு சொல்லி நுண் நுண்துளை சிகிச்சை முறைன்னு சொல்லக்கூடிய இந்த சிகிச்சை முறையில் நம்மளால் பண்ண முடியும். இதில் அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த சிகிச்சை முறையினால் வந்து ஒரு நாள் இரண்டு நாளில் அவங்க நார்மல் லைஃபுக்கு போயிடலாம். இருபத்தி நாலு மணிலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவங்களுடைய நார்மல் லைஃபுக்கு போயிடலாம். ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் வந்து ரொம்ப நாள் கிடையாது. அவங்களுக்கு அது பண்ண ப்ரொசீஜர் பண்ணதே தெரியாமையே அவங்க நார்மல் வேலைகளுக்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாங்கிறது அது முக்கியமான விஷயங்கள். இது முதல் முக்கியமான பார்த்திங்கன்னா இதயத்தினுடைய இரத்த குழாய்களில் கால்சியம் படிமன், அதாவது கால்சியம் படிமன்கிறது வந்து ஒரு ஹார்டு கால்சியம் மாதிரி ஃபார்மாக இருந்ததுன்னா முன்னாடி ஸ்டென்ட் சிகிச்சை பொருத்த முடியாது அப்படின்னு இருந்த காலங்கள்லாம் மாறி இப்போ அதுக்குமே அதிநவீன சிகிச்சை முறையான ரோட்டபிளேஷன், லேசர், ஆர்பிட்டல் அத்தரெக்டமி, அப்புறம் இன்ட்ராவாஸ்குலர் லித்தோட்ரிப்சி, இந்த மாதிரி அதி சிகிச்சை முறைகள்லாம் நமக்கு எல்லா நேரத்துலையுமே அப்பல்லோ மருத்துவமனையில் கிடைக்கும் கிரீம்ஸ் ரோட்டில். ஸோ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அவர் ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் எடுக்கிற வரைக்கும் எங்களுக்கு தெரியாது அவருக்கு கால்சியம் படிமன் உள்ள அடைப்பு இருக்கா இல்லையான்னு. ஒருவேளை அப்படி இருந்தால் உடனே அதை பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்தியாவிலே அப்பல்லோ மருத்துவமனையில் இந்த நாலு சிகிச்சை முறையிலையும் உடனே பண்ணக்கூடிய ஆஃபீஸ் இருக்குது. மற்ற மருத்துவமனையில் அவங்கள வர வச்சு பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்க வேண்டியது இருக்கும். நாங்கள் அதே நிமி நேரத்திலே பண்ணுற மாதிரி சிகிச்சை முறைகள்லாம் இருக்குது. இந்த சிகிச்சை முறைகளில் வந்து அந்த கால்சியம் படிமனை நல்ல பிரேக் பண்ணிவிட்டு அது வழியாக ஸ்டென்ட்டை பொருத்த முடியும். அது ஸ்டென்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் வீட்டுக்கு போயிடலாம். கண்டிப்பாக கோவிடுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி மெயினாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதியாக தான் இருந்தது. அதுக்காக தான் நிறைய மருத்துவங்கள் வந்தது. அதுதான் ஒரு இப்போ இப்போ கோவிடினுடைய நிலைமை எப்படி வந்திருக்குன்னா, ஃப்ளூ அப்படிங்கிற மாதிரி நம்ம நார்மலாக ஃப்ளூ வர்ற மாதிரி வந்துட்டு போகிற லெவலுக்கு வந்துட்டு, பட் இருந்தாலும் சில பேஷண்ட்ஸுக்கு நூறு பேஷண்ட்ஸுக்கு கோவிட் வருது அப்படின்னா ஒன்றுலேருந்து இரண்டு சதவீத பேஷண்ட்ஸ்க்கு வந்து இரத்த குழாய்களில் கிளாட் ஃபார்மேஷன், த்ரோம்பஸ் ஃபார்மேஷன் வர்றது அதிசக்தி அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த இருதய சம்மந்தப்பட்ட அடைப்புகள், ஸ்ட்ரோக்குங்கெலாம் வர்றது சான்சஸ் இருக்குது. பர்டிகுலர்லி அவங்க இரத்த ஓட்டங்கள் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இல்லை அப்படின்னா அந்த கிளாட் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் தமிழ் இங்கிலீஷ் தமிழில் த்ரோம்பஸ் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கிளாட் வந்து அடைத்து விட்டால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வர அதிகமாக இருக்குது.
கோவிட் இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு அப்புறம் ப- பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரதா சொல்லி மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆஸ் எ டாக்டரா நீங்க அதை என்ன சொல்றீங்க?
அது வந்து நிறைய அதை பற்றி டிஸ்கஷன் போச்சு. ஆனால் கடைசியில் ஐசிஎம்ஆர்னு சொல்லக்கூடிய இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்லேருந்து ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணாங்க. இரண்டு வருட ஆய்வுகளுக்கு பிறகு சரியான அதுக்கு சரியான எவிடன்ஸ் இல்லை அந்த மாதிரி வந்ததுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் உலகளாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கிளாட் ஃபார்மேஷன் அதிகமானதால் கொஞ்சம் இருதய சம்மந்தப்பட்ட அட்டாக் கொஞ்சம் பேஷண்ட்ஸ் வந்திருக்கு வேக்சினுக்கு அப்புறம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் பண்ண ஐசிஎம்ஆர் ரிசர்ச்சில் வந்து அவங்க அதை வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இளைஞர்களுக்கு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக ஹார்ட் அட்டாக் வருது, அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அதுதான் திருப்பி அதே சொன்ன மாதிரி தான் அவங்களுடைய மெயின் விஷயங்கள் வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்குற விஷயங்கள், சாப்பாடு முறைகள், உணவு பழக்கங்கள் மாறி போயிருக்கிறது, நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க, அண்ட் நிறைய stress, T V, mobile, social media அதை பார்த்து ஸ்ட்ரெஸ் ஃபார்ம் ஆகுது. அவங்களுடைய வாழ்க்கை இது வந்து இது நார்மலான ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டோ அந்த மாதிரி இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸு, பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இந்த அதிகனால இதே சம்மந்தப்பட்ட வியாதிகள்.